பக்த கோடிகளுக்கு வணக்கம். பாருங்கள், திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுனாங்க. அதில் பல லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. பல கோடி பேர் வீட்டிலேருந்தே அந்த தீபத்தாங்க. திருவண்ணாமலை ஒரு நல்ல பேர் என்னென்னா, நினைச்ச இருந்தாலும் அதான் நேராக வந்து பார்க்கணும் அப்படின்னு இல்லை, மனசில் நீங்கள் நினச்சாலே முக்தி உண்டு. அதனால் திருவண்ணாமலை போய் நம்ம தீபம் பார்க்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மனசால் ஆண்டவனை வேண்டிக்கிங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. தீபம் போயிட்டு வந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன ஒன்றுன்னா, கிரிவலம் நடக்கும்போது சுற்றி முற்றி பக்கம் எல்லா இடத்துலையும் கடையே, நம்ம கான்சன்ட்ரேஷனே மாறுது. கடவுள் மேலே நம்பி நம்ம அப்படியே தான் நான் கடவுள் பேரை சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் கடை இல்லைனாலும் நம்ம சமாளிக்க முடியாது. ஏன்னா பசி எடுக்கும் நமக்கு, தாகம், நமக்கு தேவையானதை சாப்பிட்டா தான் நம்மளால் அவ்வளோ தூரம் நடக்க முடியும். அது நல்லா இருந்துச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, கொங்கு நண்பர்கள் அன்னதான குழுன்னு சொல்லிட்டு பெரிய பிரம்மாண்டமாக அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லா ஐட்டமும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. அது தீபத்துக்கு மட்டும் தான் போடுறாங்களாம். அடுத்த வருஷம் நீங்களும் போனால் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. தீபத்துக்கு வர முடியாதவங்க அடுத்த வருஷம் ஆண்டவன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்களும் வந்து கலந்துக்கணும். நன்றி.